சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் மக்களே. அதாவது அதிமுகவில் இணையும் ஓபிஎஸ் கட்சியில் புதிய பதவியை கொடுக்கும் எடப்பாடி பழனிசாமி எடுத்த ஒரு அதிரடியான முடிவு அரசியலில் பெரும் திருப்பம். இதை பற்றி தான் இந்த காணொலியை வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஒரு முழுமையான அரசியல் காணொலிக்குள் சென்று விடலாம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பாக வந்து அதிமுகவில் ஓபிஎஸ்ஐ மீண்டும் இணைப்பதற்கான குறித்து வந்து பேச்சுவார்த்தை இப்போ ஒரு பக்கம் வந்து அதிமுகவில் வந்து போயிட்டுருக்கான். அது மட்டும் இல்லாமல் அதிமுகவில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மூத்த முன்னாள் அமைச்சர்களும் சொல்லியதாகவும், தேர்தலுக்குள் இவர்களை கட்சியில் சேர்த்தால் கூடுதல் பலத்தை வந்து நம்ம கட்சிக்கு வந்து கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா டெல்லி மேலிடத்துலையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு இந்த உத்தரவானதான் வந்திருக்கிறது. அதாவது ஒருங்கிணைந்து செயல்படுங்கள், அதிமுகவுடைய கட்சி விவகாரத்தில் நான் தலையிட மாட்டேன், ஆனால் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரனையும் என்டிஏ கூட்டணியில் சேர்த்துக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு முடிவில் டெல்லி மேலிடம் பார்த்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் சொல்லியதாகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதுக்கு மறுப்பு தெரிவித்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் தற்பொழுது திமுகவை வீழ்த்துவதற்கு கூடுதல் பலம் வேணும் என்பதற்காக தற்பொழுது மீண்டும் ஓபிஎஸ்ஐ கட்சியில் இணைப்பதற்கு குறித்து நம்முடைய ஓபிஎஸ்ஸிடம் எடப்பாடி பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளதாக தற்பொழுது தகவலானது வெளியாகிருக்கிறது. ஏனென்று பார்க்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த 2026 தேர்தலில் வெற்றி பெற்று நம்முடைய அதிமுக கட்சி ஆட்சியை பிடிக்க வேண்டும் அப்படின்றத ஒரு நிலையில் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இதுதான் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பாக கூட பார்க்கப்படுகிறது. ஏன்னா திமுக மீது மக்கள் அதிருப்தியில் இருக்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சர்ச்சைகள், சட்ட ஒழுங்கு சரியில்லை, அதுக்கப்புறம் பெண்கள் பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திமுக மீது எக்கச்சக்க குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. இப்போ தற்பொழுது எஸ்ஆர்ஐ வந்து கொண்டு வரப்பட்டதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வாக்காளர்கள் நீக்கப்பட்டதுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து ஒரு நெருக்கடியில் வந்து திமுகவினர்கள் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி இதை பயன்படுத்தி கொண்டு தற்பொழுது ஆட்சியை அமைக்க வேண்டும் அப்படின்ற நிலையில் கட்டாயத்திலும் தள்ளப்பட்டிருக்கிறார். இதனால் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ மீண்டும் கட்சியில் சேர்க்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து உள்ளதாகவும், ஓபிஎஸ்ஐ மீண்டும் நம்ம அதிமுகவுடைய கட்சியில் வந்து பார்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை பற்றி மக்கள் உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அதாவது திமுகவை வீழ்த்துவதற்கு ஓபிஎஸ் அவர்கள் ஒரு கருவியாக இருப்பாரா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு?
இல்லை என்றால் கட்சியை உடைப்பதற்கான வேலையை செய்வாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஓபிஎஸ் கட்சியில் சேர்த்துக்கணுமா அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.